நான் வந்து ஒரு ஒர்க் ஷாப் பண்ணியிருந்தேன். அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்த இப்போ என் கிளாஸில் அட்டன் பண்ணுற எல்லாருமே பார்த்திங்கன்னா யாருமே எனக்கு நியர்பைலேருந்து வரவே இல்லை. எல்லாருமே பார்த்திங்கன்னா கொழும்பு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், அப்புறம் மன்னார், அப்புறம் பார்த்திங்கன்னா வவுனியா, இந்த மாதிரி செட்டிக்குளம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிளேசஸ். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்திருந்தாங்க. பத்து பேருமே பத்து விதமான பிளேஸ்லேருந்து தான் வந்திருந்தாங்க. ஆனால் சத்தியமாக நான் இந்த ஒர்க் ஷாப் போடும்போது இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இவ்வளோ லாங்கில் இருந்து வருவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. எனக்கு நியர்பை இருக்கிறவங்க ஓரளவுக்கு கிளிநொச்சி, மன்னார், புதுக்குடியிருப்பு இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் உள்ளவங்க மட்டும்தான் வருவாங்கன்னு நான் உண்மையாகவே எதிர்பார்த்தது. ஆனால் ஒர்க் ஷாப் போட போகிறேன், ஒரு ப்ளவுஸ் தைக்க சொல்லி கொடுக்க போகிறேன், ஒரு three days work work shop வந்து நடக்க போகுது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ண உடனேயே கொழும்புல இருந்துலாம் ரெஸ்பான்ஸ் பண்ணி வந்தாங்க, பட்டிக்குலோலேருந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி வந்தாங்க. இவ்வளோ லாங்கில் இருந்து ஒரு ஒர்க் ஷாப்புக்கு மெனக்கட்டு வந்து என்கிட்ட படிச்சுட்டு போனது வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை பொறுத்தவரையிலையும் நமக்கு மட்டும் நம்ம தைச்சா போதும், இல்லை ஒரு ப்ளவுஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும், அதுதான் எனக்கு நிறைய ஆர்டர் வருது. ஆனால் எனக்கு சரியாக தைக்க தெரியல, எல்லாமே எனக்கு தைக்க தெரியும், ப்ளவுஸ் மட்டும்தான் எனக்கு வராது, மிச்செல்லாம் நான் நல்லா தைப்பேன். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒர்க் ஷாப் போடலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஒர்க் ஷாப்புன்னும் போது உங்களுக்கு பேசிக் டெய்லரிங் நாலேஜ் இருந்து நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா உங்களுக்கு எல்லாமே அது மறந்த மாதிரி தெரியும். ஒரு த்ரீ டேஸ் ஒர்க் ஷாப் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். டேரெக்டாக போட போகிறோம், ஆன்லைனும் போட போகிறேன். உங்களுக்கு டேரெக்டாக வேணும்னாலும் நீங்கள் நியர்பை இருந்தீங்கன்னா டேரெக்டாக வந்து படிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து ரொம்ப லாங்கில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி இவ்வளோ லாங்லாம் என்னால் ஒர்க் ஷாப்புக்காகலாம் வர முடியாது, ஆன்லைன் போட்டிங்கன்னா வருவீங்க அப்படின்னாலும் ஆன்லைன் ஒர்க் ஷாப்பும் நடக்க போகுது. ஒன்லி ப்ளவுஸ் தான். ஒரு கஸ்டமரை நீங்கள் எப்படி அளவெடுத்து அதை வந்து எப்படி வெட்டி தைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ப்ளவுஸ் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். த்ரீ டேஸு த்ரீ டேஸுமே உங்களால் வர முடியல, டூ டேஸ் தான் வர முடியும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக டூ டேஸ் வரலாம். பேசிக் உங்களுக்கு டெய்லரிங் நாலேஜ் இருந்தால் தான் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். சுத்தமாக தைக்கவே தெரியாதவங்க இந்த ஒர்க் ஷாப்புக்கு வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை. ஸோ பேசிக்காக உங்களுக்கு தையல் நாலேஜ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும்தான் எனக்கு தெரியாது, மிச்சம் எல்லாம் தெரியும். ப்ளவுஸில் சில டவுட்டெல்லாம் இருக்குது, வந்தால் எனக்கு அது நான் கிளியர் பண்ணிக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கீழே வந்து இன்ஸ்டா ஐடி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் டீட்டெயிலில் வந்து கேட்டுக்கோங்க. அப்புறம் யாருக்காவது வந்து பேட்டர்ன் மட்டும் கட் பண்ணி உங்களுக்கு கொரியர் போடணும், உங்களோட அளவை நீங்களே தச்சிக்க போகிறீங்க, வெளியில் கொடுத்து தைக்க உங்களால் முடியல அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு வந்து இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நான் கேட்குற அளவுகளை மெஷர்மெண்ட்ஸை நீங்கள் வந்து தந்தீங்கனாலும் நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி கொரியர் போட்டுருவேன்.